வணக்கம் நண்பர்களே, உங்களை மீண்டும் இந்த காணொளிக்கு வரவேற்கிறேன். நீங்கள் கேட்பது ஸ்ரீ குரல். கடவுளுக்கு தன் தொழிலை மீண்டும் மீண்டும் செய்து சலிப்புற்று போனதால் தானே உயிர்களை படைக்கும் சக்தியை பெண்களிடம் கொடுத்து அவர்களை பூமிக்கு அனுப்பி வைத்துள்ளார். அதனால் தான் என்னவோ கடவுளைப் போல பெண்களையும் புரிந்து கொள்ளவே முடிவதில்லை. ஆனால் புரிந்து கொள்வதற்கு பெண்கள் ஒன்றும் விஞ்ஞான கோட்பாடு அல்ல. புரிந்து கொள்வதற்கு முயற்சிப்பதை நிறுத்திவிட்டு அவர்களை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகில் அறிவில்லாத பெண்களை கூட பார்க்க முடியும். ஆனால் அன்பில்லாத ஒரே ஒரு பெண்ணை கூட பார்க்க முடியாது. ஏனெனில் பெண்கள் அன்பே வடிவானவர்கள். அன்பு என்பது அவர்களின் அடிப்படை இயல்பு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில் உள்ளது வேறுபாடே தவிர ஏற்றத்தாழ்வு அல்ல. சில விடயங்களில் ஆண்கள் பெண்களை விட சிறந்தவர்கள். சில விடயங்களில் பெண்கள் ஆண்களை விட சிறந்தவர்கள். பெண்களின் உளவியல் பற்றி நான் 30 வருடங்களாக ஆராய்ச்சி செய்த போதிலும் இன்னும் என்னால் பதிலளிக்க முடியாத பெரும் கேள்வி, ஒரு பெண்ணுக்கு என்ன வேண்டும் என்பதுதான். ஆண்கள் மாறிவிடுவார்கள் என்று நம்பி பெண்கள் ஆண்களை திருமணம் செய்கிறார்கள். பெண்கள் மாறமாட்டார்கள் என்று நம்பி ஆண்கள் பெண்களை திருமணம் செய்கிறார்கள். நீங்கள் ஒரு ஆணை படிக்க வைத்தால் நீங்கள் ஒரு ஆணை படிக்க வைக்கிறீர்கள். நீங்கள் ஒரு பெண்ணை படிக்க வைத்தால் நீங்கள் ஒரு தலைமுறையை படிக்க வைக்கிறீர்கள். உங்களால் ஒரு பெண்ணை சிரிக்க வைக்க முடிந்தால் உங்களால் அவளை எதையும் செய்ய வைக்க முடியும். ஒரு பெண் உங்கள் நிழல் போன்றவள். அவளை பின்தொடர்ந்தால் அவள் தப்பி ஓடுகிறாள். அவளிடமிருந்து தப்பி ஓடினால் அவள் உங்களை பின்தொடர்கிறாள். தன் தாயை மதிக்கும் அல்லது தன் சகோதரியை நேசிக்கும் எந்த ஒரு ஆணும் எந்த பெண்ணையும் இழிவாக பேச முடியாது. அவள் எவ்வளவு தாழ்ந்தவளாக தோன்றினாலும் இன்னும் அவள் ஒரு பெண்தான். ஒவ்வொரு ஆணும் இதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கடவுள் நிச்சயமாக பெண்களுக்கு முன்பே ஆண்களை படைத்து இருக்கலாம். ஆனால் தலைசிறந்த படைப்பை உருவாக்குவதற்கு முன்பு நீங்கள் எப்போதும் ஒரு வரைபடத்தை உருவாக்குகிறீர்கள்.
ஒரு பெண் காதலிக்க அதிக நேரமும் வெறுக்க சில வினாடிகளும் எடுக்கிறாள். ஆனால் ஒரு ஆண் காதலிக்க சில வினாடிகளும் வெறுக்க அதிக நேரமும் எடுக்கிறான். ஒரு ராணியைப் போல சிந்தியுங்கள். ஒரு ராணி தோல்விக்கு பயப்படுவதில்லை. தோல்வி என்பது மேன்மைக்கான இன்னொரு படிக்கல்லாகும். நன்றி நண்பர்களே, இந்த காணொளியை பார்த்ததற்கு. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் பகிருங்கள். இந்த காணொளிக்கு ஒரு லைக் செய்து கொள்ளவும். எனது புதிய காணொளிகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர மறக்காம ஸ்ரீ குரலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.